கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் கோடிப்பள்ளிபஞ்சாயத்து குட்டப்பள்ளி கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு கன்று விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் கோடிப்பள்ளிபஞ்சாயத்து குட்டப்பள்ளி கிராமத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக மாணவர்கள் நடத்தும் மு- முதலாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், காளிகோவில், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவினை குட்டப்பள்ளி திமுக மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.